பசுமாடு தான் ஃபர்ஸ்ட் மாடு தான் பாக்கணுமா, வழி விடுங்க. ஏ குட்டி பையன் யாராவது இருக்கீங்களா? டேய்.
புற்று கருமாரியம்மனை பற்றி அதனுடைய வரலாறு தெரிஞ்ச ஒரு பெரிய அம்மா இங்கே இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அம்மா, உங்களுடைய பேர் சொல்லுங்கம்மா.
லீலா கிருஷ்ணமூர்த்தி எங்கள் வீட்டுக்காரர் மால்கோவில் ஒர்க் பண்ணார்.
அம்மா, நீங்கள் எந்த ஆண்டு வந்து நம்ம மால்கோ காலனியில் வந்து குடியேறினீங்க?
1967 எனக்கு கல்யாணம் ஆச்சு. 67க்கு தான் வந்ததுங்க.
சுமார் எத்தனை குடும்பங்கள் அம்மா அந்த மால்கோ குவார்ட்டர்ஸில் இருந்தது?
60 பேர் இருந்தோம்ப்பா.
நீங்கள் வரும்பொழுது இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு கோயில் இருந்ததா?
கோயில் இல்லை, புத்து மட்டும் தானாக இருந்தது. விநாயகர் சிலை ஒன்று இருந்தது. அதை நாங்கள் டெய்லி வந்து விளக்கேற்றி சேவித்து கும்பிட்டு போவோம்.
புற்று வந்து அப்பயே தன்னால் உருவாயிருந்தது.
தன்னால் உருவாயிடுச்சு. நாங்கள்லாம் யாரும் எதுவும் உற்பத்தி பண்ணலை. அது தானாகவே புத்தாவே இருந்தது.
உங்கள் காலனியில் இருந்த எல்லா மக்களும் அதை வழிபட்டுட்டு இருந்தாங்க.
எல்லாருமே வழிபட்டோம். எங்கள் வீட்டுக்காரெல்லாம் வந்து இந்த விநாயகருக்கு பூஜையே பண்ணியிருக்காரு. நாங்கள் ஐயர்.
நன்றிங்கம்மா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விசேஷ நாட்கள் எல்லாம் நீங்கள் வந்து இங்கே வழிபட்டுட்டு போனீங்களா?
எல்லா நாளுமே வருவோம். விசேஷ நாளுன்றதே கிடையாது. நாங்கள் டெய்லி அடிக்கடி வருவோம். வெள்ளிக்கிழமை மற்ற நாள் எல்லா நாள்லையுமே வருவோம், வந்து கும்பிடுவோம்.
அங்கே சுயம்புவாக எழுந்தருளிருந்த அந்த
புத்து மாதிரி
புற்று மாரியம்மனுக்கும் அதே மாதிரி விநாயகருக்கும் வழிபடும் பொழுது உங்களுக்கு அதனுடைய பலன் எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா தான் இருந்தது. நாங்கள் நல்லா இருந்தோம். மால்கோ மூடினா அதுக்கப்புறம் வெளியில் போனோம்.
அம்மா, உங்களோட இங்கே குடியிருந்தவங்க ஒரு சிலர் பேரை ஞாபகப்படுத்தி சொல்லுங்களேன்.
ராஜு பங்கஜம் ராஜுங்கிறவர் ரெட்டில் ஒர்க் பண்ணார். அவங்க ஒய்ஃப் வந்து ரமேஷ் பட்டில் வேலை செஞ்சாங்க. அப்புறம் வந்து பக்கத்து வீட்டில் முத்துசாமி ஜெயச்சந்திரா பாயின்னு, அப்புறம் லாட்ரி டிக்கெட்டு மாரிமுத்து வேதம், டிரைவர் ஆறுமுகம் தாயாத்தா,
இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து எல்லாம் கோயிலுக்கு பண்ணிட்டு
எல்லாம் பண்ண. அதே முக்கிய முத்துசாமி ஜெயா தான் கூட என்னோட வருவாள், பக்கத்து வீட்டுக்காரங்க.
அப்படி வந்து சிதிலடைந்து இருந்த இந்த கோயில் வந்து இப்போ
ஒரு நிமிஷம், திகிலடைஞ்ச கோவில் இந்த குழந்தைகள்லாம் எடுத்து நல்லபடியாக எடுத்து முடிச்சிருக்காங்கன்னா எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்ப்பா.
இந்த கோயிலில் வந்து வழிபட்டால் நல்லா அவங்க நினைச்ச காரியம் நிறைவேறும்.
கண்டிப்பாக நிறைவேறும்.
எதிர்காலத்தில் வந்து என்ன பண்ண போகிறாங்கங்கிறத வந்து நிர்வாகி அவர்கள் சொல்லுவாங்க.
கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மால்கோ காலனி அண்டரில் இந்த கோயில் உருவாக்குனாங்க. இந்த அம்மா முதல் கொண்டு அதில் உருவாக்குனாங்க. ஏறக்குறைய இந்த காலனியில் ஒரு 60 குடும்பங்கள் இருந்தாங்க. அம்மாலாம் அப்போ பார்த்தீங்கன்னா சீனியர், நாங்களாம் சின்ன சின்ன பசங்க. அம்மாவை பார்த்து நாங்கள் அந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுருப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஆண்டு காலம் மால்கோ மூடினதுக்கு பின்னாடி அது அப்படியே இந்த இடம் வந்து சுகாதார கேடற்ற பகுதியாக போயிடுச்சு.
அவங்கவுங்க போயிட்டோம்.
அதுக்கு பின்னாடி இளைஞர்கள் எங்கள் குரூப்லாம் சேர்ந்து இவங்களுக்கெல்லாம் ஆலோசனை கேட்டு இந்த சாமி என்ன சாமியாக இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு கேட்டு இவங்க பொள்ளாச்சி, திருப்பூர், காங்கயம் பகுதியில் அவங்க வாழ்கிறாங்க.
நாங்கள் வேலைக்கு போவோம், அவங்கவுங்க போயிட்டோம்.
இப்போ அவங்கள்ட்ட கேட்டதுக்கு பின்னாடி இங்கே ஏற்கனவே ஒரு சுயம்பா ஒரு புத்து இருந்துச்சுப்பா, அதுக்குள்ளே ஒரு சாமி இருந்துச்சு, ஒரு மாரியம்மனாக இருந்துச்சு, நாங்களாம் வழிபட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி நாங்கள் இதை வந்து புத்தை ஒரு பக்கம் அஸ்திவாரம் எடுக்கிற சமயத்தில் அங்கே ஒரு சின்னதாக சுயம்பு ஒன்று இருந்தது. அதுக்கு பின்ன
ஆசை தீர உன் அழகை பார்க்க மாரியாத்தா, அந்த பாசத்தோடு வந்தேனடி தாய மாரியாத்தா. ஆசை தீர உன் அழகை பார்க்க மாரியாத்தா, அந்த பாசத்தோடு வந்தேனடி தாய மாரியாத்தா. பொன்னும் பொருளும் தந்தருள்வாய் கருமாரியாத்தா, பொன்னும் பொருளும் தந்தருள்வாய் கருமாரியாத்தா. என்னை புகழோடு வைத்திடுவாய் ஆதிசக்தி மாதா, என்னை புகழோடு வைத்திடுவாய் ஆதிசக்தி மாதா. அம்மா அம்மா.
5:30 மணிக்கு எந்திரிச்சு தண்ணி வச்சு அவிங்க ஊத்துனாங்க.
தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தேடி வந்த முந்தனையே சின்னாத்தா, நாங்க தேடி வந்த முந்தனையே சின்னாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுப்புட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுப்புட்டு, வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதானையே காட்டி விடு மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. ஆயிரம் கண்ணுடையவளே செல்லாத்தா, மக்களை ஆதரிக்க வேண்டுமடி செல்லாத்தா. ஆயிரம் கண்ணுடையவளே செல்லாத்தா, மக்களை ஆதரிக்க வேண்டுமடி செல்லாத்தா. திரிசூலமுடன் வீற்றிருக்கும் செல்லாத்தா, திரிசூலமுடன் வீற்றிருக்கும் செல்லாத்தா. பாமாலை உனக்கு பாடிடுவேன் செல்லாத்தா, பாமாலை உனக்கு பாடிடுவேன் செல்லாத்தா. பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, புற்றினிலே ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நாங்க பக்தியுடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி.
அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகுமாரி. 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 பாம்பாக மாறி அதை பாங்காக குடித்து விட்டு தானாக ஆடிவானி மாரியாத்தா, நீ தானாக ஆடிவானி மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, எங்கள் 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 ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.